Welcome Simple Life with DK. காராமணி பீர்க்கங்காய் சேர்த்து ஒரு குழம்பு செய்கிறோம். காராமணி ரொம்ப ரெண்டும் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லது. நார் சத்து கொடுக்கும், இன்னும் வைட்டமின் சத்தெல்லாம் நிறைய இருக்குது இந்த காராமணியில். காராமணி பீர்க்கங்காய் நறுக்கி வச்சுக்கிறேன். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சு காராமணி பாருங்கள் வெந்துடுச்சு. நறுக்கி வச்சு பீர்க்கங்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டோம். காராமணி வேகும்போது உப்பு சேர்த்தாச்சு. பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். நல்லா வேகட்டும். இது மூடி வச்சிடலாம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணி போகிறேன். தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய், தனியாத்தூள், மிளகாய் தூள் மூணும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இது காய் வந்தப்புறம் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் வந்துடுச்சு. இப்போ அதில் போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வேக கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அப்புறம் வேர்க்கடலை எடுத்து அரைச்சி போட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேகட்டும். அதுக்குள்ளே வேர்க்கடலை எடுத்து அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு வேர்க்கடலை எடுத்துருக்கேன். நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அந்த காய் வந்து வெந்தாச்சுங்கன்னா அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபைனலாக எவ்வளோ தண்ணி குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு எல்லாம் போய் செக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் டேஸ்ட்டு இன்னும் டேஸ்ட்டு கூட வர்றதுக்கு கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சோண்டு புளி எடுத்துருக்கேன், கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது புளி ஊற்றின அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதித்த அப்புறம் கொத்தமல்லியில் தூவிட்டு அப்புறம் தாளிச்சிக்கலாம். தாளிக்கும்போது 2-3 குண்டு மிளகாய் போட்டு தாளிச்சிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம், பை பை.